ஹாய், நீங்கள் பார்த்தீங்கன்னா காலபைரவர் கோயிலுக்கு போகணுன்னு ரொம்ப நாள் நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்குது. ஓயாமரி சுடுகாடு இருக்குது பார்த்தீங்களா? அந்த சுடுகாட்டில் தான் காலபைரவர் வந்து இருக்கார். நீங்கள் திருச்சியை சார்ந்தவங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த கோயில் எங்கன்னு தெரியும். திருச்சியில் அவுட்டர் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக நான் உங்களுக்கு அட்ரஸ் எப்படி போகணுன்னு சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பஸ் அந்த சைடு கிடையாது, டூ வீலரில் தான் போக முடியும். அப்படி இல்லை நீங்கள் ஆட்டோவில் போகலாம், காரில் போகலாம். ஸோ நீங்கள் மாதிரி <clears throat> கொஞ்சம் லாங்காக தான் இருக்கும். கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போகிற மாதிரி தான் இருக்கும். கால பைரவரோட அருள் கிடைச்சா கண்டிப்பாக நம்மளோட நிலமை வந்து காலமே மாறுற மாதிரி, நம்மளோட கஷ்ட காலம் எல்லாம் மாறுற மாதிரி. ஸோ அவரோட அருள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கணும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக காலபைரவர் கோயிலுக்கு சனிக்கிழமை வாக்கில் போங்க. சனிக்கிழமை தான் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் போகிறேன். கொஞ்சம் இஷ்யூஸ்னால என்னால் போக முடியல. காலபைரவர் கோயிலுக்கு நான் இதுக்கு முன்னாடி போனதில்லை. இப்போ தான் நான் செகண்ட் டைம் போகிறேன். ஃபஸ்ட் டைம் என்ன கோயில்னே தெரியாமல் போயிருந்தேன், காரில் போயிருந்தேன். அப்போ நைட் டைம்னால எனக்கு என்னன்னு தெரியல. இன்றைக்கி தான் நான் வந்து தெரிஞ்சு போகிறேன். அதாவது எனக்கு வந்து கண்டிப்பாக நம்மளோட சப்ஸ்கிரைபராக இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, டூ வீலர் ஆக்சிடென்ட்டு. அதாவது பைரவர் குறுக்க வந்து தான் எனக்கு ஆனது. அதனால் நான் ஜிஹெச்சில் அட்மிட் பண்ணியிருக்கும் போது, ஐசியூவில் இருக்கும் போதே சொல்லியிருந்தாங்க, அது மாதிரி காலபைரவருக்கு போயிட்டு ஒரு பூஜை ஒன்று போடுங்க, சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, வண்டிக்கு ஒரு அடி கூட படலை. நமக்கு வர வேண்டிய அடியெல்லாம் வண்டி வாங்கிட்டா தான் நல்லது. ஆனால் எனக்கு அப்படி இல்லை, எனக்கு தான் அடி விழுந்துச்சு தவிர என் வண்டிக்கு எந்த பிரச்சனையும் வரல. அதுதான் ரொம்ப கஷ்டமான விஷயமே. சரி, காலபைரவரை பார்த்தா கண்டிப்பாக ஏதாவது ஒரு மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். விளக்கு போட சொல்லி அங்கே இருக்கவங்கள்ட்ட கேட்டேன், விளக்கு போடுங்க நல்லதுன்னு சொன்னாங்க. விளக்கும் பூவும் வாங்கி போட்டிருந்தேன். திரி பார்த்திங்கன்னா அந்த சிகப்பு கலரில் திரி இருக்கும். நான் அதை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அவங்களுக்கு கண்டிப்பாக திருப்பி திரி வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப உகந்தது வந்து அந்த சிகப்பு கலரில் உள்ள துணி திரி தான் உகந்ததான். எனக்கு தெரியாது. ரொம்ப காற்றடிச்சிட்டே இருந்துச்சு. காற்றடிச்சு அமைஞ்சு அமைஞ்சு போச்சு, மறுபடியும் எரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே அவங்களுக்கு காமிச்சிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா லெமனு லெமன் வச்சுட்டு எலுமிச்சம்பழம் வச்சு வண்டியில் ஏற்றிட்டு போனால் கொஞ்சம் திஷ்டியாக இருக்கும். கண் திஷ்டி தான் ரொம்ப, எங்கே போய் கேட்டாலும் கண் திஷ்டி தான் சொன்னாங்க. கோயிலில் நிறைய பேர் இல்லை, ஒரு மூணு பேர் தான் இருந்தாங்க. சனிக்கிழமை வாக்கில் போனீங்கன்னா நல்லா கூட்டமாக இருக்கும், பூஜை நல்லா நடக்கும், பார்க்கவே ரொம்ப பிரகாசமாக இருக்கும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரி சந்தோஷம், சனிக்கிழமை வாக்கில் நம்ம கண்டிப்பாக இவரோட அருளால் நெக்ஸ்ட் டைம் நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே தீப ஆராதனை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூ வாங்கிட்டு வந்து கால பைரவர் ஒரு சின்னதாக ஒரு சிலை மாதிரி அவரை பார்த்த வாக்கில் ஒன்று இருக்கும், அதுக்கு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சுடுகாட்டு காளியம்மன் ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களுக்கு அவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா நம்ம வேண்டி வந்து எலுமிச்சம்பழத்தை குத்துனோம் அப்படின்னா கண் கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படின்னாங்க. இந்த பில்லி சூனியம் வைக்கிறவங்கெல்லாம் பூட்டு போட்டிருப்பாங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரிஞ்சிருக்காங்க சேரணும் அப்படின்னா அங்கே வந்து பூட்டு மாதிரி ஒன்று போட்டிருந்தாங்க. அது எனக்கு புதுசாக இருந்துச்சு, ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. சுற்றி பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலுமே பார்த்தீங்கன்னா அந்த உடம்பு வந்து இது பண்ணியிருப்பாங்கல்ல, அங்கே பாருங்களேன் சாமியை பார்த்தாக்குள்ளே தான் இருக்கும். பட் ஆனால் எனக்கு அதெல்லாம் புதுசு. ஏன்னா நம்ம லேடிஸ்னால் மோஸ்ட்லி நம்ம சுடுகாடு போக மாட்டோம்ல. இது கோயிலே இருக்கனால ரொம்ப நல்லாயிருக்கு, பார்க்கவே நல்லாயிருக்கு. கண்டிப்பாக அது வந்து ஒரு ஒரு பயந்த ஒரு இதே வரல எனக்கு அந்த சாமியை பார்த்தோன்னே. அதாவது அந்த இடத்த பார்த்தோன்னே பயமே வரல. ஏன்னா சாமி இருக்கனால எந்த பயமும் இல்லை. அங்கே இருக்கவங்களும் அவ்வளோ கேஷுவலாக இருந்தாங்க. ஐயர் வந்துட்டு போனார், அவர்கிட்ட கேட்டேன், சனிக்கிழமை வாங்க நல்ல பூஜை இருக்கும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே நெக்ஸ்ட் சனிக்கிழமை நம்ம கண்டிப்பாக வரலான்னு பார்த்தேன். ஸோ இதுதான் அதோட லொக்கேஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராகவே இருக்குது பார்க்கவே.
அங்கே பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் நம்ம பார்த்துட்ருக்கும்போது அவரை பார்த்த வாக்கில் ஒருத்தவங்களோட உடம்பு வந்து அங்கே எரிஞ்சிட்டு இருந்துச்சு. அதை நான் சுற்றி போகும்போது காட்டுறேன், இப்போ பாருங்கள். இப்போ தான் அந்த கா சுடுகாட்டு காளியம்மனை வந்து சுற்றி வரேன். இப்போ தான் நானே பார்த்தேன். நான் ஷாக் ஆகிட்டேன். நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், நான் வேறு ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். அங்கே பாருங்கள், ஒருத்தவங்களோட வந்து உடல் வந்து தகனம் பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது முறைப்படி தான் பண்ணுறாங்க. அதாவது நம்ம பாரம்பரியப்படி சாணி அந்த சாணம் வச்சு பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி தான் பண்ணுறாங்க. பக்கத்தில் தான் மிஷின் இருக்குது, அதாவது தனியாக இருக்குது. எரிமேடை வந்து அந்த சைடு தனியாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா எப்போதும் பண்ணுற மாதிரி தான். ஸோ கால பைரவரை பார்த்த வாக்கிலே அவங்களோட உடம்பு வந்து தகனம் ஆகிட்டுருக்கு. இது பாருங்க, நான் சொன்னது பூட்டு எலுமிச்சம்பழம் குத்திருக்காங்க. இப்போ இது வந்து பில்லி சூனியம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா சரியாகிறதுக்காக பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நிறைய டீட்டெயில்ஸ் எனக்கு தெரியல, தெரிஞ்ச வரைக்கும் நான் கேட்டேன் உங்கள்கிட்ட சொல்கிறேன். கண்டிப்பாக இவரை நம்ம வேண்டணும் அப்படின்னா நம்மளோட கஷ்ட காலம் எல்லாமே போயிட்டு நல்ல காலம் வரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அவரை பார்க்குறதுக்கே கண்டிப்பாக நம்ம கொடுத்து வச்சுருக்கணும். பார்க்குற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடச்சதேன்னு நான் சந்தோஷப்படுறேன். ஏன்னா நான் வந்து உயிரோட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக இவரை நான் பார்க்க வந்திருக்கேன்னா எல்லாம் சொல்கிற எல்லா கடவுளோட ஆசீர்வாதம் தான் நான் இப்போ உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கதே. ரொம்ப கொஞ்சம் ஒரு மாதிரியாகவும் இருந்துச்சு, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆக்சிடெண்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்திருக்கோம், வேண்டியிருக்கோம் அப்படின்னு. கண்டிப்பாக நிலமை மாறும் நான் நம்புகிறேன். என்னோடய நிலமை கண்டிப்பாக மாறும். கண் திருஷ்டி தான் ரொம்ப பொல்லாதது. கண் திருஷ்டி உங்களுக்கு தென்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி கோயிலுக்கு போயிட்டு விளக்கு போடுங்க. கண்டிப்பாக கண் திருஷ்டி வந்து சரியாக போயிடும். ஸோ லெமனை ஏற்றிட்டு நான் கிளம்பிட்டேன். ஏன்னா நம்ம கண்டிப்பாக நீங்கள் யார் கூட போகிறீங்கன்னா தனியாக போகாதீங்க. ஏன்னா பைபாஸ் ரோடு தனியாக போட்டிங்கன்னா கொஞ்சம் சேஃப் இல்லாமல் இருக்கும். ரெண்டு பேர் சேர்ந்து போங்க. இவர் பார்த்தீங்கன்னா ஹரிச்சந்திரன் வீட்டு பக்கத்து வீடா, நீ உண்மையை தான் பேசுவியா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க தான் அது. இவர் வந்து ஹரிச்சந்திரன். இவர் வந்து பாலபைரவருக்கு பின்னாடி பக்கம் இருப்பார். அதாவது வாசலில் முன்னாடி பக்கமும் பின்னாடி பக்கம் காலபைரவர் இருப்பார். காலபைரவரை பார்த்ததுக்கப்புறம் இவர் பின்னாடி இருப்பார். இவரை வந்து சுற்றி, அதாவது இப்போ நீங்கள் ஒருத்தவங்களோட பாடியை கொண்டு வராங்கன்னா சுற்றி வந்துட்டு ஹரிச்சந்திரனை வச்சு பார்த்து சாமி கும்பிட்டேன். ஏன்னா நான் போன டைம் போகும்போது ஹரிச்சந்திரனை வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்போ தான் நான் பார்த்தேன். அதனால் சொல்கிறேன், அவரை வச்சு பார்த்தோன்னா நல்ல மோட்சி மோட்சம் அடையும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க போல். ஸோ அதனால் அங்கே இருக்க பூவை தான் எடுக்கணுமா, நம்ம வாங்கிட்டு வந்த பூ எடுத்துகிட்டு போகக்கூடாது. அவங்க காலடியில் கிடந்த பூவையோ இல்லை அவங்களோட மேலே இருந்த பூவையோ நம்ம எடுத்துகிட்டு போய் நம்ம வண்டியில் போட்டுக்கலாம். நாங்கள் புது வண்டியாம்மா அப்படின்னு சொல்லி எங்கள் கேட்டாங்க. இல்லைங்க ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. சரி சரி நல்லா போயிடும் விடுங்க அப்படின்னாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு எனக்கு இன்றைக்கி நாள். ரொம்ப நாள் நான் ஒரு நாலு மாதம் அடிபட்டதுக்கப்புறம் நான் எப்படா கோயில் போவேன் கோயில் போவேன் நினச்சிட்டே இருந்தேன். அது நடந்துருச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் போங்க. உங்க எலுமிச்சம்பழத்தை மி அதாவது மிதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம திரும்பி பார்க்கக்கூடாது கோயிலை, நம்ம பாட்டுக்கு போயிடணும். அவ்வளோதான் இந்த விளாக் பார்த்தீங்கன்னா சூப்பராக முடிஞ்சிச்சு. ஸோ ஓவராக ஒரு வியூ ஒன்று கொடுத்துடலான்னு பார்த்தோம். நிறையவே பேர் கோயிலுக்கு வராங்க, பயப்படாமல் நீங்கள் வரலாம். ஐயரை காமிச்சிருப்பேன் பார்த்தீங்களா. ஸோ நம்ம போகிறப்ப தான் மலைக்கோட்டை, திருச்சி மலைக்கோட்டை லொக்கேஷன் பாருங்கள், சூப்பராகவே இருக்குது. எனக்கு எனக்கு எந்த இடம்லாம் தெரியல, பட் நல்லா இருந்தது, அதனால் எடுத்தேன். வண்டியும் ஓட்டினேன், தைரியமாக நம்ம வண்டி ஓட்டலாம். ஏன்னா பைரவர் கோயில் போயிட்டோம், போயிட்டு வந்துட்டோம், கண்டிப்பாக நம்மளோட நிலமை மாறும்னு சொல்லிட்டு நானும் வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிட்டேன். இந்த சைடு ஒருத்தவங்க ஒரு தெரியுது பாருங்கள், ஸ்ரீரங்கம் அவங்க எல்லாமே இங்கேருந்து பார்க்கும்போது நல்லாவே வியூ இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு இங்கேருந்து பார்க்கும்போது. அதுவும் கிளைமேட் மழை வர மாதிரி வேறு இருந்ததா, நல்லா இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் எனக்கு கொடுப்பீங்க நம்புறேன்.